Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப சுரக்காயில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கும்ப சுரக்காய் வந்து ஒரு நாட்டு சுரக்காய். இந்த கும்ப சுரக்காய் கிடச்சிச்சின்னா நீங்களும் ஒரு தடவை அதில் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாம்பாருக்கு ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்து அதை நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கும்ப சுரக்காய் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதோட தோலெல்லாம் நீக்கிடுங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு கும்பஞ்சுரக்காய் வந்து சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கும்பசரக்காய் வந்து விதைகள்லாம் மோஸ்ட்லி பிஞ்சாக தான் இருக்கும், அதனால நம்ம விதைகளோட சேர்த்துக்கலாம். அப்படி முத்தி இருந்துச்சுன்னா ஒரு சில விதைகளை மட்டும் நம்ம நீக்கிட்டு பிஞ்சாக இருக்கிறத அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கும்ப சுரக்காய்லாம் நிறைய கடைகள்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நீங்கள் இந்த கும்ப சுரக்காய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு இதில் நம்ம கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு அது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நம்ம வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ சுரக்காயை சேர்த்துட்டு இந்த சுரக்காயை வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு நான் இன்றைக்கி புளி கரைச்சி ஊற்றலை. மோஸ்ட்லி சாம்பாருக்கு வந்து இந்த மாதிரி குடம்புளி இருந்துச்சுன்னா ரெண்டு சின்ன பீஸ் போடுங்க, அதுவே போதும். அதுக்கு பிறகு மசால் பொடி, சாம்பார் பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் பிடிக்குன்றவங்க நிறைய சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக மீடியம் காரமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அப் அப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. சாம்பாருக்கு குடம்புளி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறையா போடக்கூடாது, ஒரு சின்ன பீஸ் இல்லை ரெண்டு சின்ன பீஸ் மட்டும் போட்டால் போதும். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி ஒரு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கொதித்து காயெல்லாம் முக்கால்வாசி வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பாதி துவரம் பருப்பு பாதி பாசி பருப்புன்னு வச்சுருப்பீங்க. எப்படினாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். துவரம் பருப்பை நம்ம சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு இதை வந்து ஒரு மூடி போட்டு திரும்பவும் மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா ஏற்கனவே முக்கால்வாசி வெந்ததுனால ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷத்தில் ம நல்லாவே வெந்து வந்திருக்கும். பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நம்மக்கிட்ட கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அந்த கொத்தமல்லி தழையை நம்ம சாம்பார் மேலே தூவி விட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான நாட்டு கும்ப சுரக்காய் சாம்பார் ரெடி. நீங்களும் கிடச்சா ஒரு தடவை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.